வணக்கம், ஆஸ்ட்ரோ பிருந்தா கோயம்புத்தூர்ல இருந்து. இந்த 2025வது வருடம் ஒவ்வொரு நபருக்கும் எந்த மாதிரியான கேரக்டரிஸ்டிக்ஸ் மாற்றங்கள் ஒருத்தருக்குள்ள ஏற்படுத்த போகுது, அது எத்தனை விதத்துல எந்தெந்த விதத்துல ஆக்கப்பூர்வமாகவும் எந்தெந்த விதத்துல நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன ஒரு அவேர்னஸ்க்கு உண்டான வீடியோ இது. பொது பலனா இதை நம்ம எடுக்கவும் முடியாது. அதே சமயத்துல அவங்க சுய ஜாதகத்தோட அதை பொருத்தி ரொம்ப வரி பண்றதுக்கு வேண்டிய அவசியமும் இருக்காது. ஏன் அப்படின்னா ஒருத்தரோட ஜாதகத்துல அவங்க பிறக்கும் போது அவங்களுக்கு என்னெல்லாம் கொடுப்பனை அப்படின்னு அமைய பெற்றிருக்கோ அந்த கொடுப்பனைக்கு ஏற்ற மாதிரி தான் ஒரு விஷயம் அவங்க வாழ்க்கையில கிடைக்கவும் செய்யும், ஒரு விஷயம் அவங்க வாழ்க்கையில இருந்து பறிக்கப்படவும் செய்யும். அந்த கொடுப்பனையை ஆக்டிவேட் பண்றதுக்கு அதற்கேற்ற தசாவும் புத்தியும் அந்தரமும் வரும்போது கோச்சார கிரகங்கள் அதை எடுத்து கொடுத்துட்டு போகும். ஸோ இந்த வருடம் 2025 எந்த மாதிரியான சீக்ரெட்ஸை எந்த மாதிரியான மிராக்கிள்ஸை ஒருத்தரோட வாழ்க்கையில ஓப்பன் அப் பண்ண போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
கூடுவாஞ்சேரியில ஃபிளாட் வாங்கினா அடுத்த கூடுவாஞ்சேரியில பிளாட் இலவசம். நம்ம ஐஃபி ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் ஸ்பைகா பிளிஸ் கூடுவாஞ்சேரியில லிமிடெட் பீரியட் ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே.
துளாராசி துலா லக்னக்காரங்களுக்கு இந்த 2025 எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரி விஷயங்கள்ல உங்க பிளெஸிங்ஸாகவும் என்ன மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் விஷயம், துளாராசி துலா லக்னக்காரங்களுக்கு ஆசைகள் அபிலாஷனை சுட்டி காட்டக்கூடிய இடத்துல கேது வந்து அமைய பெற்றிருக்கு. துலாம் அப்படின்னாலே டிஃபால்ட்டா நான் ரிமைண்ட் பண்ணக்கூடிய விஷயம் என்னவா இருக்கும் அடிக்கடி அப்படின்னா தராசு. உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு விஷயம் கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு சமமான ஒரு விஷயத்த நீங்க கொடுத்தே ஆகணும். துலாம் அந்த தராசோட அர்த்தம் என்ன அப்படின்னா not only justice. நான் என்ன ஒன்று வாங்குறேன் அப்படின்னா நான் கொடுக்குறேன், நான் ஒரு விஷயத்தை கொடுத்தேன்னா எனக்கு அது திருப்பி கிடைச்சே ஆகும். ஸோ நிறைய வாழ்க்கையில கொடுங்க, நிறைய ரிசீவ் பண்ணுவீங்க. எவ்வளோக்கு எவ்வளோ ரிசீவ் பண்றீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ கொடுங்க, லைஃப் மேம்பட்டுக்கிட்டே இருக்கும். கேது 11ஆம் பாவத்துல வந்து அமைய பெற்றிருக்கு கோச்சார கேது அப்படிங்கும்போது உங்களோட நீங்க என்ன நினைக்கணும், என்ன ஆசைப்படுறேன்னு நினைக்கிறீங்களோ, என்னெல்லாம் நீங்க கெயின்ஸ் அடையணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள்லாம் டிஃபால்ட்டாவே கிடைக்கும். ஆனா அந்த எதிர்பார்ப்புல இருந்து மட்டும் டிட்டாச் ஆயிருங்க. நீங்க எதை வேணாலும் ஆசைப்படலாம், எதை வேணாலும் அடையணும்னு நினைக்கலாம். ஆனா அது எனக்கு கண்டிப்பா கிடைச்சே ஆகணும், என்னால் அது இல்லாம இருக்கவே முடியாதுங்கிற அந்த சூழ்நிலை வரும்போது மட்டும்தான் கேது அந்த இடத்துல நெகட்டிவ் இம்பாக்டை கொடுக்க ஆரம்பிக்கும். ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிற விஷயத்துல கொஞ்சம் கவனம் குறைவு இருந்தா கூட டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்ல கொண்டு போய் துளாராசி துலா லக்னக்காரங்களை இறக்கிறோம். ஏன்னா அஞ்சாம் பாவமான காதல் அப்படிங்கிற இடத்த சுட்டி காட்டக்கூடிய இடத்துல குரு ராகு சேர்ந்து அமைப்பெற்றிருக்கு. அந்த அஞ்சாம் பாவம் காலபுருஷோட ஒரிஜினல் 11ஆம் பாவமான mass media, huge social network, இந்த மாதிரி முன்பின் தெரியாத நபர்கள்லாம் சந்திப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இடங்கள்ல இருந்து தேவையில்லாத ரிலேஷன்ஷிப்பும் தேவையில்லாத கான்டாக்ட்ஸ் ஏற்படும். அது உங்களுக்கு ஆக்கப்பூர்வமாக இருக்குமா அப்படின்னா நிச்சயமாக ஆக்கப்பூர்வமாக இருக்காது. ஸோ நீங்க ஒருத்தர் விரும்புறீங்க, ஒருத்தர் காதலிக்கிறீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு உங்களால் ஜென்யூனா லாயலா இருக்க முடியும் அந்த அளவுக்கு ஜென்யூனா லாயலா இருந்துக்கோங்க. இல்லைன்னா தேவையில்லாத கான்டாக்ட்ஸ், ஒரு தேர்ட் பர்சன் இன்டர்ஃபரன்ஸ் வந்து காதல் விஷயங்கள்ல பெரிய சங்கடத்தை ஏற்படுத்திக்கிடும். புதுசாக ஏதாவது கான்டாக்ட் உங்களுக்கு ஏற்படுது, கேட்ஜெட்ஸ் மூலமா நெட்ஒர்க் மூலமா ஏதாவது கான்டாக்ட்ஸ் ஏற்படுது அப்படின்னா தள்ளி அங்கேயே வச்சுட்டு அங்கேயே ஹாய் பையோட நிறுத்திக்கோங்க. அந்த டிஸ்டன்ஸ் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் டாக்ஸிக்கான ஒரு லவ் ரிலேஷன்ஷிப்பில் போய் லான்ச் ஆயிருவீங்க. ஸோ இந்த ரெண்டு முக்கியமான விஷயங்கள்ல துளாராசி துலா லக்னக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுக்கு 10ஆம் பாவமாக கடகம் வருது அப்படிங்கும்போது அது வந்து ஓடினேன் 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 வாழ்க்கையின் எல்லைக்கே ஓடினேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு டார்கெட் வச்சுட்டு நீங்கள் அச்சீவ் பண்ணலான்னு போவீங்க. அந்த டாஸ்க்கை திடீர்னு போனால் அந்த இடத்துல போட்டால் அந்த லைன் வந்து பார்டர் வந்து இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருப்பாங்க. என்ன இங்கே வந்தால் சக்ஸஸ்னாங்க, திருப்பி ஒரு 2 கிலோமீட்டர் ஓடுது மராத்தான் அப்படிங்கிற மாதிரி அந்த டார்கெட் வந்து எக்ஸ்டெண்ட் ஆயிருக்கும். அதை நீங்க அக்செப்ட் பண்ணிக்கோங்க. தொழில் ரீதியாக உங்களை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே ஒரு மாற்றம் நீங்க எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அந்த மாற்றம் கிடைக்கல அப்படின்னா வேற ஒரு மாற்றம் ஓப்பன் அப் ஆயிடுச்சுன்னா அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ ஓப்பன் அப் ஆகிற இந்த மாற்றம் செகண்ட் டைம் உங்களுக்கு ஓப்பன் அப் ஆகாது. அன்னைக்கு ஒரு நல்ல சான்ஸ் கிடைச்சது, அந்த சான்ஸை மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு ரிக்ரெட் பண்ண வச்சிடும். ஸோ தொழில் ரீதியாக உங்களுக்கு ஏதாவது மாற்றம் ஏற்படுது, உங்களுக்கு வாழ்க்கையில எந்த விஷயத்துல ஒரு ஆப்ஷன் ஓப்பன் ஆகுதுனாலும் சரி, அது செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, ஒருத்தர் கீழே வேலை பண்றதா இருந்தாலும் சரி, தொழில் விஷயத்துல மட்டும் உங்களுக்கு ஒரு சேஞ்சஸ் தானா ஓப்பன் அப் ஆயிருக்கும் போது அது ஒரு சின்ன விஷயத்துல உங்களுக்கு பாசிட்டிவா தெரிஞ்சா கூட உறுதியாகவே அந்த மாற்றத்தை ஏற்படுத்திக்கோ, அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அதுல இருந்து அடுத்த படிநிலைக்கு நீங்க உயர்ந்து போயிடலாம். புதிதாக உருவாக்கக்கூடிய நட்பு விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. எஸ்பெஷலி இந்த ஹை பை ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, நாங்க போகும்போது ட்ரெயின்ல ஒரு செகண்ட் பார்த்தோம், நாங்க ட்விட்டர்ல நண்பர்களானோ ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்பட்டது. இந்த மாதிரி புது நட்பு விவகாரங்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. தவறான நட்புல கொண்டு போய் உங்களை லான்ச் பண்ணிரும், தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஷிப்ல கொண்டு போய் உங்களை லான்ச் பண்ணிரும். சனியுடைய பயிற்சி உங்களோட 6ஆம் பாவத்துக்கு வந்திருக்கு, அது காலபுருஷோட 12ஆம் பாவம் மீனத்துக்கு வந்திருக்கு. அப்படிங்கும்போது உங்களோட ஹெல்த்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர். இது நாள் வரைக்கும் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இல்லாம இருந்தோம், நான் எனக்கு வேற நிறைய பொறுப்பு இருக்கு, வேற நிறைய பேர்டன் இருக்கு, என்னால என்னோட ஹெல்த்தை பார்த்துக்க முடியல அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா இப்போ கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ண வேண்டிய காலகட்டமாக இருக்கும். நின்று உங்களோட ஆரோக்கியத்துக்கு டைம் கொடுங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. ஏன்னா சனி 4ஆம் அதிபதி, 4ங்கிறது ஓய்வை சுட்டி காட்டக்கூடியது. நீங்க உடம்புக்கு நான் கரெக்டான ஓய்வை கொடுத்தீங்க அப்படின்னா 6ஆம் பாவத்தை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டி இருக்காது. டே டு டே இன்கம்மை ஏற்படுத்துறதுக்கு ஏற்ற காலகட்டமாகவும் இந்த sani peyarchi இருக்க போது. உங்களோட ஜாதகத்துல குரு 9ஆம் பாவத்துக்கு வருது. தர்மத்துல ஸ்டிக் ஆயிக்கோங்க. நீங்க கம்யூனிகேட் பண்ற விஷயம், நீங்க மத்தவங்ககிட்ட சொல்லக்கூடிய விஷயம், நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே பலிதமாக இருக்கக்கூடியது இருக்க போகுது, ஆக்கப்பூர்வமாக இருக்க போகுது. குருவை தேடுறவங்க, குருவோட உபதேசம் கிடைக்குமா அப்படின்னு நினைக்கிறவங்க, எனக்கு ஒரு நல்ல வழிகாட்டி வாழ்க்கையில இருப்பாங்களா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஆக்கப்பூர்வமான காலமாக இருக்க போகுது. ஏன்னா 9ஆம் பாவத்துல இருக்கிற குரு லக்னத்தையும் பார்வை செய்யும். அப்ப அது ஆக்கப்பூர்வமான விஷயமாகத்தான் உங்களுக்கு இருக்க போகுது. குரு 3ஆம் அதிபதியாகி 6ஆம் அதிபதியாகி லக்னத்தை பார்க்கறது நம்மளோட கம்யூனிகேஷனால சில நெகட்டிவ் இம்பேக்ட்ஸையும் ஹெல்த்தை தொட்டு சில நெகட்டிவ் இம்பேக்ட்ஸும் ஏற்படுத்தி கொடுத்துரும். ஆனா அந்த குரு 9ஆம் பாவத்துல இருந்து லக்னத்தை பார்க்கறதுனால அதை ஹேண்டில் பண்ணக்கூடிய விஷயமாவும் உங்க கண்ட்ரோலுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயமாகத்தான் இருக்க போகுது. சனி 6ஆம் பாவத்துல இருந்து 12ஆம் பாவத்தை பார்க்கறதுனால ஆரோக்கியத்தை தொட்டு சில சங்கடங்களையும் சில விரயங்களையும் ஏற்படுத்தக்கூடும். அப்படிங்கறதுனால கடனாலேயோ நோய் உபாதைகளாலேயோ பீடிக்கப்பட்டவங்களை யாராவது நீங்க பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமா அவங்களுக்கு உண்டான சேரிட்டி நீங்க செஞ்சிருங்க. அதே மாதிரி 6ஆம் பாவம் அப்படிங்கிறது பெட்ஸை சுட்டி காட்டக்கூடியது, வளர்ப்பு பிராணிகளை சுட்டி காட்டக்கூடியது. அப்ப துளாராசி துலா லக்னக்காரங்க இல்லை, நார்மலாவே எல்லாருக்குமே 6ஆம் அதிபதி தசா புத்தி நடந்துச்சுன்னா 6ஆம் பாவத்துல அஷ்டமாதிபதி வந்தது, இல்ல 6ஆம் பாவத்துல ஹார்ஷான பிளானட் ஏதாவது வந்து தசா புத்தி நடத்துது அப்படின்னா முதல் பரிகாரமே வளர்ப்பு பிராணிகளுக்கு நிறைய சப்போர்ட் பண்றது மட்டும்தான். அது எஸ்பெஷலி சனி செவ்வாய் சூரியன் எல்லாம் 6ஆம் பாவத்துக்கு சம்மந்தப்படுது அப்படிங்கும்போது நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ மற்ற உயிரினங்களுக்கு சப்போர்ட் பண்றீங்களோ உங்களால அந்த பாவத்தை ஹேண்டில் பண்ணிட முடியும். சொசைட்டியோட நிறைய பிளெண்டாயிருங்க. துலாத்துக்கு ஃபர்ஸ்ட் ஒரு பாசிட்டிவ் இம்பேக்டை லைஃப்ல ஒரு பாசிட்டிவ் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயமாக இதுதான் இருக்கும். நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ சொசைட்டியோட பிளெண்ட் ஆறீங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ வீட்டுக்கு வெளியில உங்களோட ஃபோக்கஸ் இருக்கோ, சோசியல் ஐடென்டிட்டியில உங்களோட ஃபோக்கஸ் இருக்கோ, அந்த அளவுக்கு உங்களுக்கு சக்சஸை கொடுத்துரும். மூணாம் அதிபதி மூணாம் பாவத்தை ஆஸ்பெக்ட் பண்ணுது. முயற்சிகளை வந்து என்ன சொல்லுவாங்க, கண்மூடித்தனமான முயற்சியா அதை மாறி இருப்பது, குருட்டுத்தனமான காரியங்களை இன்வால்வ் பண்ண வச்சிடும். குருட்டு தைரியம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு தைரியத்தை கொடுத்துரும். அதுலயும் கொஞ்சம் ஒரு கண்ணு வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா சனியுடைய பார்வையும் மூணாம் பாவத்துக்கு வந்துருச்சு. ஸோ மெயினா துளாராசி துலா லக்னக்காரங்களுக்கு மூணாம் பாவமான முயற்சி, மூணாம் பாவமான கரேஜ், இந்த இடத்துல குருவோட ஆஸ்பெக்ட் இருக்கு, மூணாம் அதிபதியோட ஆஸ்பெக்ட் இருக்கு. அப்படிங்கும்போது உங்களோட முயற்சிகள் பலிதமாகும். எக்ஸ்பிரசிவ்ல ரொம்ப பெஸ்டா இருப்பீங்க. அங்க சனி இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானம், எடுக்கிற முயற்சி வந்து குருத்தனமான முயற்சியாக இருக்கக்கூடாது, பிளான்டான முயற்சியாக இருக்கணும். குரு ராகுடைய சேர்க்கை அஞ்சாம் பாவத்துல இருக்கிறதுனால ரொம்ப கிரியேட்டிவா திங்க் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. இது நாள் வரைக்கும் எல்லாரையும் போல 10ஓட 11ஆ சேர்ந்து வேலை பண்ணிட்டு இருந்த நீங்க, திங்க் பண்ணிட்டு இருந்த நீங்க ரொம்ப கிரியேட்டிவா, ரொம்ப யூனிக்கா, இது நாள் வரைக்கும் இப்படி எல்லாம் எனக்கு ஐடியாவே வந்ததில்லை, இந்த மாதிரி யோசனையே வந்ததில்லைங்கிற மாதிரியான ஒரு திங்கிங் ப்ராசஸா இருக்கும். சைல்டு பர்த்துக்கு மட்டும் முயற்சி செஞ்சுட்டு இருக்கீங்க, கல்யாணம் ஆயிருக்கு, புதிதாக கல்யாணம் ஆயிருக்கவங்க அப்படிங்கும்போது நார்மலா ஒரு குழந்தை பிறக்கிறதுல தடை ஏற்படுது அப்படிங்கும்போது பரவாயில்ல, இந்த ஒரு வருஷம் அதை பத்தி பெருசா அழட்டிக்காதீங்க. இல்லைன்னா மாற்று முயற்சிகள் மூலமா, மாற்று ஏற்பாடுகள் மூலமா மட்டும்தான், ஆர்டிஃபிஷியலா மட்டும்தான் குழந்தையை நோக்கி உங்களை மூவ் பண்ண ஆரம்பிச்சிடும். அதனால குழந்தை விஷயத்துல கொஞ்சம் தடை ஏற்பட்டுச்சுன்னா அது பெண்டிங்ல வைங்க. 2025 கொஞ்சம் தாண்டி போட்டும், அடுத்த வருஷம் ரொம்ப ஆக்கப்பூர்வமா உங்களை எடுத்துக்கொண்டு போயிடும். ஸோ இந்த சிங்கிள் கோட் இந்த துளாராசி துலா லக்னக்காரங்களுக்கு இந்த sani peyarchi ராகுகேது பயிற்சியில் ஓவரால் இந்த 2025 எப்படி இருக்கும் அப்படின்னா ஆக்கப்பூர்வமாக இருக்கும். ஏற்றங்களையும் மாற்றங்களையும் கொடுக்கக்கூடிய பயிற்சியாக இருக்க போது தைரியமா இறங்கி மூவ் பண்ணுங்க. வாழ்க வளமுடன்.
கூடுவாஞ்சேரியில ஃபிளாட் வாங்கினா அடுத்த கூடுவாஞ்சேரியில பிளாட் இலவசம். நம்ம ஐஃபி ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் ஸ்பைக் அப்ளிஸ் கூடுவாஞ்சேரியில லிமிடெட் பீரியட் ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே.